நீ பண்ணிருப்பியா மாட்டியான்னு என்னால எதுவும் சொல்ல முடியாது டிடி. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்லுவேன், நான் இப்ப உயிரோட இருக்கேனா அதுக்கு முழு காரணமும் பவிதான். ரொம்ப thanks பவி. நீ செஞ்ச இந்த விஷயத்துக்காக நான் காலம் பூரா உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
என்ன அர்ஜுன், எதுக்கு போய் இவ்ளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? நீ எந்த ஆபத்துல இருந்தாலும் அதுல இருந்து உன்னை நான் காப்பாத்துவேன். இத நான் அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், என்னைக்குமே சொல்லுவேன்.
ரொம்ப thanks பவி, அர்ஜுனை காப்பாத்துனதுக்கு.
ஐயோ மாமா.
ஆமா பவி, நான் கூட உன்னாலதான் அர்ஜுன் ஆபத்துல சிக்கிட்டான்னு ஏதேதோ பேசிட்டேன். ஆனா நீ எதையுமே மனசுல வச்சுக்காம அவனுக்காக உயிரை கொடுக்கவே துணிஞ்சிருக்க. ரொம்ப நன்றி.
ஐயோ அத்தை, நீங்களாம் இப்படி நன்றி சொல்லி என்ன வேற ஒரு ஆள் மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறீங்க அத்தை.
பின்ன சாதாரண காரியமா நீ பண்ணிட்டு வந்திருக்க? நியாயமா உனக்கு பெரிய பாராட்டு விழா நடத்தணும் பவி.
ஆமாம்மா, கண்டிப்பா நடத்தி ஆகணும்.
வாங்க இன்ஸ்பெக்டர். அந்த கடத்தல்காரனுங்களை பிடிச்சிட்டீங்களா?
சிட்டி ஃபுல்லாக அலர்ட் பண்ணியாச்சு. அவனுங்க எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. கண்டிப்பாக பிடிச்சிருவோம் மேடம். ஆனால் நான் இங்கே வந்தது பவியை பாராட்டிட்டு போகத்தான். எங்களோட எந்த ஹெல்ப்பும் இல்லாமலே பவி அவங்கள்ட்டேருந்து அர்ஜுனை காப்பாற்றிருக்கா. அது பெரிய விஷயம். இதைத்தான் சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுக்கும் அன்புக்கு வேலை பார்க்கறதுக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்லுவாங்க. எங்களை விட பவி இதில் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போயிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுதான் அர்ஜுனை காப்பாற்ற ஹெல்ப் பண்ணியிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், அர்ஜுனை கடத்தினவங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் யாரும் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம்.
ம், சரி.
சரி மேடம், அப்போ நாங்கள் கிளம்புறோம். மேற்கொண்டு ஏதாவது தெரிய வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். வரேன் மேடம்.
சரி.
வரேன் கிருஷ்ணா சார்.
வாங்க சார்.
ஆ.
பாத்தீங்களா, நான் சொன்னது போதாதுன்னு இன்ஸ்பெக்டரே நேர்ல வந்து பவிய பாராட்டிட்டு போறாரு.